Bigg பாஸ்லேருந்து விஷ்ணு வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கவே இல்லை. இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்க லைவில் வந்து நிறைய விஷயங்களை பற்றி ஓப்பனாக மனசு திறந்து பேசியிருக்காரு. bigg boss வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணி மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் போனேன். ஆனால் போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நான் நிறைய வித்தியாசமாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. மக்கள் என்னை ரொம்ப சந்தோஷமாக ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. நிறைய இடங்கள்ல என்னை பார்க்குற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷ்ணுன்னு கூப்பிட்றாங்க. இதுக்கு முன்னாடி நான் நடித்த சீரியல் பேரை வச்சு தான் என்னை கூப்பிடுவாங்க, என்னை அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் bigg boss வீட்டுக்குள்ளே நான் பேசின அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏன்டா டேய் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை பலர் பேசி கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே யார் உண்மையாக இருந்தா அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் எல்லாமே உண்மையாக தான் இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா bigg boss நிகழ்ச்சிக்கு அப்புறம் வெளியே வந்த பிறகு நான் ஒரு சிலரோட பேசுகிறதே இல்லை. அதுவும் பூர்ணிமா அவங்கெல்லாம் பச்சோந்தி, அவங்ககிட்டலாம் நான் பேசுகிறதே இல்லை. அவங்களுக்கும் எனக்கும் பல முரண்பாடுகள் இருக்குது. வெளியே வந்து பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தெரிஞ்சுது. ஆனால் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொன்னால் பிரதீப் தான். அப்புறமா உள்ளே இருந்த போட்டியாளர் பார்த்தா மாயா தான். அப்புறம் தினேஷ், விசித்ரா, அர்ச்சனா இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்கான போட்டியாளர்கள் தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி, ரவீனா, அர்ச்சனா, தினேஷ், குல்சுரேசன்னா, அவ்வளோதான். இந்த bigg boss வீட்டுக்குள்ளே எனக்கு இவ்வளோலாம் கோவம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் நான் வெளியே வந்து bigg boss நிகழ்ச்சியை பார்த்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது. அடா பாவீங்களா அப்படிங்கிற மாதிரி தெ சொல்லிவிட்டு பிக் பாஸில் வந்து நான் சொன்ன மாதிரி அர்ச்சனா ஜெயிச்சோன்னா ஒரு பத்தாயிரம் வாழை பட்டாசு வாங்கி வெடிச்சிட்டேன். அதெல்லாம் மக்கள் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. bigg boss நிகழ்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரோட தான் பேசிகிட்டு இருக்கேன். தினேஷ், ரவீனா, மணி இவங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். ப்ராவோட தான் நான் வெளியே அடிக்கடி சுற்றிக்கிட்டு இருக்கேன். பிக் பாஸ்லேருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு bigg boss வீட்டில் இருந்து சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைவில் வந்து பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது பூர்ணிமா கூட அவர் இனிமேல் எந்த ஜென்மத்திலையும் பேசவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பச்சோந்தின்ட்டார். பச்சோந்தி அவங்க சந்தர்ப்பவாதம், சந்தர்ப்பவாதத்தை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவாங்க, பழகுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட பேசுகிறத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. விஷ்ணுவோட இந்த பேட்டியை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.